எல்லாருக்கும் வணக்கம். நான் அன்னபூர்ணி, செல்லாகாசு யூடியூப் சேனல்லேருந்து. எல்லா பண்டிகைக்கு பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நான் வந்து தீபாவளிக்கு ஓகே கலரிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, வீட்டை கலர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிசம்பர் வாங்க போயிருந்தேன். ஆக்சுவலாக இது வந்து 1 kg distemper. இதோட ரேட் வந்து 80 ருபீஸ் அப்படின்னு சொல்லி பேக்கெட்டில் இருக்கும். ஆனால் கடையை பொறுத்து 50, 60 அந்த மாதிரி கொடுப்பாங்க. இதை வாங்கும்போது உங்கள்கிட்ட ஒரு விஷயத்த ஷேர் பண்ணணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதை பற்றி பேச தான் வந்திருக்கேன். ஒன்றும் இல்லைங்க, நான் என்ன விஷயத்த பேச வந்திருக்கேன் அப்படின்னா, மன அழுத்தம் அப்படிங்கிற ஒரு இதை பற்றி பேச வந்திருக்கேன். இப்போ சின்ன குழந்தையில ஆரம்பித்து வயசானவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே மன அழுத்தம் இருக்கும். ஒவ்வொருத்தங்க அவங்களோட மன அழுத்தத்தை ஒவ்வொரு விதத்தில் வந்து கையாளுவாங்க. அந்த மாதிரி எனக்கு அறிமுகமான ஒரு அக்கா வந்து அவங்களோட மன அழுத்தத்தை எப்படி கையாண்டாங்க அப்படிங்கிறத நான் இதில் சொல்ல போகிறேன். பர்டிகுலராக அந்த அக்கா அவங்க வீட்டில் ஒரு செவுரு மட்டும் அடிக்கடி கலர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். நம்ம 90s கிட்ஸுக்கு தெரியும், இந்த ஒரு சாங் வந்துச்சுன்னா அதில் அந்த ஹீரோயினோட சாரீ வந்து அந்த சாங்கில் கலர் மாறிக்கிட்டே இருக்கும். நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஒரு பயங்கரமாக வியப்பாக ஆச்சரியமாக பார்த்த காலம் நம்மளோடது. அந்த மாதிரி அந்த அக்கா வீட்டு செவுரு வந்து அடிக்கடி கலர் மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ ஒரு நாள் சரி கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு அந்த அக்காட்ட கேட்டேன். அப்போ அந்த அக்கா சொன்னாங்க, எனக்கு மன அழுத்தம் ஆனால் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நேராக கடைக்கு போவேன், ஒரு டிஸ்டம்பரை வாங்குவேன், கலர் பண்ண ஆரம்பிச்சிருவேன் அப்படின்னாங்க. அவங்களோட மன அழுத்தத்தை அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். சில பெண்கள் வந்து மன அழுத்தம் அதிகமானால் வீட்டில் இருக்க பாத்திரத்தை போட்டு உடைப்பாங்க, இல்லைன்னா சமைக்கிறதுல ஏதாவது சொதப்பி அன்றைக்கி நாளே ஸ்பாயில் ஆகிடும், இல்லைன்னா அதிகமான உணவு எடுத்துக்குவாங்க. அப்படி எடுக்கிறது மூலமாக அவங்க உடல் பருமன், அப்புறம் பிபி, சுகர் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் பார்ப்பாங்க. ஆனால் அப்படி இல்லாமல் அவங்க வந்து மன அழுத்தத்தை குறைச்ச மாதிரி ஆச்சு, வீட்டுக்கு அழகு சேர்த்த மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு விஷயம், அந்த மாதிரி அவங்களோட மன அழுத்தத்தை ஹேண்டில் பண்ணாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இதை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இந்த மாதிரி ஆண்கள் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட மன அழுத்தத்தை குறைக்கிற அந்த செலவு வந்து அதிகம், பட்ஜெட் அதிகம். பெண்களோட மன அழுத்தத்தை குறைக்கிற பட்ஜெட் இப்போ நான் சொன்னேனே 50 ரூபா இல்லை 60 ரூபா தான். ஆனால் இதே ஆண்கள் பார்த்துட்டிங்கன்னு வைங்களேன், நேராக பாருக்கு போவாங்க. அவங்க தண்ணி அடிக்கிறது, ஸ்நாக்ஸ் வாங்குறது, அடுத்து அங்கேருந்து தண்ணியை போட்டுட்டு அந்த டூ வீலரில் வந்து அப்புறம் போலீஸில் மாட்டி டிராஃபிக்கில் மாட்டி அவங்க கிட்ட பெனால்ட்டி கட்டுறது, இந்த மாதிரி அவங்களோட மன அழுத்தத்தை குறைக்கிற அந்த பட்ஜெட்டோட ரேட் அதிகம். ஆனால் பெண்கள் பாருங்களேன், அதுவும் அந்த அக்காவை நான் பர்டிகுலராக பாராட்டியே ஆகணும். அவங்க மன அழுத்தத்தை வந்து யார்கிட்டையும் ஒரு சண்டையாவோ ஒரு வாய் வார்த்தைகளாக விட்டு அந்த மாதிரி அவங்களும் அவங்க உடம்ப கெடுத்துக்கல, அடுத்தவங்களோட உறவையும் கெடுத்துக்காமல் அழகாக நீட்டாக பெயிண்ட் பண்ணி அவங்களோட மன அழுத்தத்தை அவங்க குறைச்சிக்கிட்டாங்க. நிச்சயமாக அதை வந்து நான் ஒரு பாராட்டுக்குரிய விஷயமா நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒவ்வொரு பெண்கள் நீங்கள் எப்படி உங்களோட மன அழுத்தத்தை குறைக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் என்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.